காட்டிக்கிறேன் காட்டிக்கிறேனே. ஹலோ
ம்.
ஹலோ
வணக்கம்.
சார், வணக்கம் சார். நான் தேனியிலேருந்து ஜெகதீசன் பேசுறேன் சார்.
ஆ
சார், நீங்க நாம் தமிழர் அமைப்பு தலைவர் சீமான் சார்.
என்ன சொல்லுங்க.
சார், இந்த ஃபேஸ்புக்ல இதுல பூராமே உங்களை பத்தி தப்பான விமர்சனங்கள்லாம் போட்டிருந்தாங்க சார்.
அதை போடுவாங்க, போட்டுட்டு தான் இருப்பாங்க தொடர்ச்சி.
அதான் போட்டிருந்தாங்க சார். நீங்க பேசுனது வந்து நீங்க நல்லா அரசியல் பண்றீங்க, உங்களவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் உங்களை நிறைய தடவை நேர்ல சந்திச்சிருக்கேன்.
சரி
தேனியில அன்பு அன்பழகன் இருக்கார்ல,
சரி,
போடி நாயக்கனர் ஒரு சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் அறிவிச்சிங்களா அன்பழகன்,
ஆமா.
அவருடைய தம்பி தான் நானு.
ம்
உங்களுடைய நான் தீவிரமான ரசிகனா இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டியை பத்தி மட்டும் நீங்க பேச வேணாம் சார். தமிழ் உணர்வுங்கிறது இல்ல இல்ல சார்.
அப்படியா? இல்ல இல்ல, எந்த கம்யூனிட்டி?
நீங்க பேசுனதே நான் வந்து நான் வந்து தேனி மாவட்ட நாயக்கர் முன்னேற்ற சங்கத்துடைய தலைவர் சார் நானு.
எந்த கம்யூனிட்டி? சரி, எந்த கம்யூனிட்டி இப்ப பேசிட்டாங்க நீங்க?
நைன் அதாவது வந்து நீங்க திருப்பூர்ல வந்து மா மீட்டிங்ல பேசுறீங்க, நாயக்கரும் திருமலை நாயக்கரை பத்தியும் திருமலை நாயக்கர் மகாலை பத்தியும் நீங்க இவ்வளவு தூரம் அடக்குமுறை பண்ண பத்தியும் பேசுறீங்க. நாயக்கருங்கிற
ஆமா, நீ இப்ப என்ன செய்யணும்ன்ற? நீ நீ இப்ப என்ன செய்யணும்னு சொல்ல வர? நாயக்கரை பத்தி மயிரை பத்தின்ற ஏ என்ன பேசிக்கிற நீ இப்ப?
இல்லைங்க சார். அப்படி நீ இதுக்கு முன்னாடி அரசியல் இது இல்ல, இதுக்கு முன்னாடி அரசியல் பண்ணவங்கள எத்தனை பேர் எத்தனை பேர் அப்படி பண்ணிருக்காங்க குறிப்பிட்ட?
நீ உனக்கு உனக்கு எவ்வளவு கோவம் வருது பாரு. இப்ப நீ நாயக்கனா தெலுங்குனா தானே நீ நீ பேசுற.
ஆஹ்
என்ன உனக்கு எவ்வளவு வலிக்குது பத்தியா?
ஆமா ஆமா, வலிக்கத்தான் செய்யும்.
வைடா டேய், வைடா கோத்த.
ஏ நீ எல்லாம்.